திரை கடற்பொரு காவிரி மாநதி பெருக்கெடுத்துமே பாய்வளர் நீர் ஒளி செழித்த நெற்சென்னல் வாரிகளே குவை குவையாக செருக்கு செய்பதி வாழ் முருகாரம் வளர்த்த நித்திய கல்யாணி கிருபாகரி திருத்தவத்துறை மாநகர் தானுரை பெருமாளே. அலைகள் கடல் அலைகள் போல் இருக்குமாறு காவிரி மாநதி பெருக்கெடுத்து பாய அனைத்து மண் வளங்களையும் அந்த காவிரி நீர் கொண்டு வர அதில் பல வகையான நெல் பயிர்கள் கும்பல் கும்பலாக பெருகி விளைந்து கிடப்பதும் இத்தனை வளங்களையும் செய்து கொடுத்து எங்களோடு வாழ்கின்ற முருகப்பெருமானே, எப்போதும் கல்யாண குணத்தோடு இருப்பவளும் அறத்தை வளர்த்தவளும் தேடி வரும் அடியவருக்கு கருணை பொழிபவளும் ஆன உமாதேவி உறையும் திருத்தவத்துறையில் லால்குடியில் வீற்றிருக்கும் பெருமாளே, நாம் செய்யும் வேளாண்மையை செழிப்பாக்கி தருபவன் முருகப்பெருமான். அதற்கு உறுதுணையாக இருப்பவள் மாரி என்ற உமாதேவி மாரியம்மன். இவர்கள் இருவரும் நமது செய்யும் வேளாண்மையை செழிப்பாக்கி தரும்படி அங்கு அமர்ந்திருக்க வேண்டும், நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. திரை.